வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. MAS ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம ஃபேஸ்புக் ஃபாலோவராக இருந்தால் கண்டிப்பாக ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் கொடுத்து மற்றவர்களுக்கும் இந்த புரிதலை கொடுங்க. இன்றைய வானிலை நிகழ்வு 18 ஜூலை 2024 உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வு பொறுத்தவரையிலையும் ஒடிசா கடற்கரை அருகே நிலவி கொண்டிருந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது ஒரு தாழ்வு பகுதியாக உருமாறி இருக்கிறது. மேலும் இது வலுப்பெற்ற தாழ்வு மண்டலமாக நாளை ஒடிசா கடற்கரை அருகே வரும் என்று எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் குஜராத் கடற்கரைக்கு அப்பால் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் நிலவுகிறது. இந்த இரண்டுக்கும் நடுவில் இந்த பருவமழை அச்சாணியானது தொடர்ந்து நிலவுகிறது. அதான் Monsoon ட்ராஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் இந்த தாழ்வு பகுதி காரணமாக ஏற்படக்கூடிய காற்று குவிதல் காரணமாக ஆந்திர பகுதிகளில், கடலூர் ஆந்திர பகுதிகள் சில பகுதிகளில் இன்று பலத்த மழை பதிவாக வாய்ப்பும், ஆஃப்ஷோர் ட்ராஃப்னு சொல்லக்கூடிய இந்த தாழி அமைப்பானது குஜராத் முதல் வடகேரள பகுதிகள் வரையிலும் நீடிப்பதனால இந்த அந்த ஒரு காரணம் மற்றும் இந்த தாழ்வு பகுதி காரணமாக இழுக்கப்படக்கூடிய இந்த சோமாலியாவிலிருந்து இழுக்கப்படக்கூடிய ஈரமிகு மிக தீவிரமான காற்று, பருவக்காற்று, ஸ்ட்ராங் பீக் Monsoon சர்ஜின்னு நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம். அந்த அமைப்பானது இந்த பகுதிகளில், அதாவது இந்த மத்திய அரபிக்கடல் பகுதிகளில் நிலவுகிறது. இந்த ஆஃப்ஷோர் ட்ராஃபும் இந்த காற்றும் சங்கமிப்பதனால மேற்கு கரையோர பகுதிகளில் பலத்த மழை இன்று பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரையிலும் நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலியின் மாஞ்சோலை பகுதிகள், தென்காசி மாவட்டம் மற்றும் தேனி, கம்பம், பொடிநாயக்கனூரின் மேற்கு பகுதிகள், கோயம்புத்தூரின் பரவலான பகுதிகள், ஈரோடு, சேலம், விழுப்புரம், திருவண்ணாமலை பகுதிகள் இன்று பரவலாக மிதமான மழை. ஒரு சில பகுதிகள் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் கனமழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. வால்பாறை, சின்னக்கல்லாறு பகுதி, நீலகிரி மாவட்டத்தில் இன்று பலத்த மழைக்கு வாய்ப்புகள் இருக்குது. சுற்றுலா பயணிகள் அங்கு மலைவாச ஸ்தலங்களுக்கு செல்வதை தவிர்க்கவும். அதே நேரத்தில் கேரளாவில் திருவனந்தபுரம், கொல்லம் பகுதிகளில் பரவலாக மிதமானது முதல் கனமழையும், அல்லப்பி, பத்தனம்திட்டா, கோட்டயம், இடுக்கி, எர்ணாகுளம், திரிசூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு பகுதிகளில் பரவலாக கனமழையும் இருக்கும். குறிப்பாக மூணாறு பகுதிகள், திரிசூர், பாலக்காடின் மத்திய பகுதிகள் மற்றும் கோழிக்கோடின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், வயநாடு ஆகிய பகுதிகள் மற்றும் கண்ணூர், காசர்கோடு மாவட்டத்தில் கனமழை முதல் மிக பலத்த மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக காவிரி கபினி அணைக்கு நீர்வரத்துக்கு தரக்கூடிய வயநாடு பகுதிகளில் பலத்த மழை இன்றும் பதிவாகும் என்பதனால மேலும் நீரின் வரவு அதிகமாக இருக்கும். ஸோ 41,000 கனஅடி நீர் அப்படின்றத இன்னும் அதிகப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே நேரத்தில் KRS ஹேமாவதி, ஹாரங்கி, நுப்ளு ஆகிய பகுதிகள் ஆகிய அணைகளுக்கு வரக்கூடிய நீரின் அளவும் அதிகரிப்பதனால வரக்கூடிய நாட்களில் 1,00,000 கனஅடி வரலுமான அதிகபட்சமான தண்ணீர் மேட்டூர் அணைக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். கர்நாடகா பொறுத்தவரையிலும் கொடகு, தட்சிண கன்னடா, உடுப்பி மற்றும் உத்தர கன்னடா ஆகிய மாவட்டங்களில் இன்று பலத்த மழை பதிவாக வாய்ப்பு. கோவாவிலும் பலத்த மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஹசன், சிக்மகளூரு, ஷிமோகா, ஹாவேரி, தார்வாத், பெல்காம் ஆகிய பகுதிகளில் கனமழையும், பெங்களூரு உள்பட ஏனைய உட்புற கர்நாடகா பகுதிகளிலையும் இன்று பரவலாக மிதமான மழை முதல் கனமழையும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. தெலுங்கானால பரவலாக கனமழையும், ஹைதராபாத் உள்பட ஆந்திராவில் பொறுத்தவரையிலும் குண்டூர், கிருஷ்ணா, விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், ராஜமுந்திரி, ஸ்ரீகாகுளம் ஆகிய பகுதிகளில் கனமழையும், கம்மம், விஜயவாடா, ராஜமுந்திரியின் கிழக்கு பகுதிகள் மற்றும் விசாகப்பட்டினத்தின் ஏனைய பகுதிகளில் சில ஏனைய பகுதிகளில் பலத்த மழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்கும். இதுதான் இன்றைய மழை வாய்ப்பு பகுதிகள் பற்றின அப்டேட். வெப்பச்சலன மழை பொறுத்தவரை ஆகஸ்ட் முதல் வாரத்தில் தொடங்குறதற்கு வாய்ப்புகள் தமிழகத்தில் இருக்கும் அப்படிங்கிற அப்டேட்டோட இன்றைக்கி நம்ம முடிச்சுக்கிறோம். பருவமழை தொய்வு ஏற்படும் பட்சத்தில் மட்டும்தான் நம்மளுக்கு பருவமழை வெப்பச்சலன மழையானது தொடங்கும். அந்த அப்டேட்டுகளுடன் மீண்டும் புதிய அப்டேட்டுகளுடனும் நாளை காலையில் உங்களுக்கு இணைகிறேன். அதுவரை நம்மளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.